மனிதனாக பிறப்பது அரிது என்று சொல்லப்பட்டாலும் அதைவிட அரிதிலும் அரிதாக இருப்பது மூட்டு வலியின்றி இருப்பதுதான். அந்த அளவுக்கு எங்கும் பறந்து விரிந்து பலரையும் பாடாய் படுத்தி கொண்டிருப்பது மூட்டு வலி. இந்த மூட்டு வலிக்கு தீர்வுதான் என்ன என்று பல முறைகள் கூறப்பட்டாலும் அவை எல்லாவற்றிலும் கூடுதல் பயன்பாட்டில் இருந்து வருகிறது நமது முடக்கத்தான் கீரை. மூட்டு வலிக்கு என்று மட்டுமல்லாமல் பக்கவாதம், மலச்சிக்கல், இரத்த சிவப்பணு குறைபாடு மற்றும் பலவாறான நோய்களுக்கும் தோல் நோய்க்கும் இந்த முடக்கத்தான் கீரை பலன் கொடுக்கிறது. பேறுகாலம் நிறைவடைந்த பெண்கள் அடிவயிற்றில் இந்த கீரையை அரைத்து பூசி வருவதன் மூலம் கர்ப்பப்பை நஞ்சுகள் நீக்கப்படுவதாக கூறப்படுகிறது. சளி, இருமல் போன்றவற்றிற்கு மருந்தாகும் முடக்கத்தான் கீரை மூட்டுவாதத்திற்கு பெருமளவில் குணம் கொடுக்கிறதாம். உடல் வீக்கங்களுக்கும் பலன் கொடுக்கிறதாம். நரம்பு தளர்ச்சி போக்க முக்கிய மருந்தாகும் இந்த கீரை கண் சார்ந்த பிரச்சனைகளை போக்குவதோடு குடல் இறக்கம் மற்றும் பெண்களுக்கான மாதவிடாய் நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுகிறதாம். இந்த முடக்கத்தானை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடுவது பாதுகாப்பாகவே இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த கீரையை சுத்தம் செய்து தோசை மாவுடன் கலந்து தோசையாக சாப்பிட்டு பலன் பெறுபவர்களின் எண்ணிக்கை தற்போது பெருகிக் கொண்டே வருகிறது. துவையலாகவும் சாப்பிடுகிறார்கள். அதாவது ஒரு கரண்டி எண்ணெயுடன் சிறிது வரமிளகாய், உளுந்தை சேர்த்து வறுத்து கொள்ள வேண்டும். அதனுடன் முடக்கத்தான் கீரையை சேர்த்து வதக்கி தேங்காய் துருவல், உப்பு சேர்த்து அரைத்து எடுத்தால் அருமையான துவையல் கிடைக்கிறது. இதை நெய் சேர்த்து இதனுடன் நெய் சேர்த்து சூடான சோறுடன் கலந்து சாப்பிடுவது பலன் கொடுக்கிறது. முடக்கத்தான் கீரையை தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தும் வழக்கமும் பலரிடம் உள்ளது. உடலில் வீக்கம் மற்றும் வலி உள்ள பகுதிகளில் முடக்கத்தானையும் விளக்கெண்ணையும் சேர்த்து வதக்கி பருத்தி துணியால் வைத்து கட்டி ஒத்தடம் கொடுக்கும் பழக்கமும் உள்ளது. அதே போல நல்லெண்ணெயுடன் முடக்கத்தான் கீரையை சேர்த்து காய்ச்சிய தைலம் தலையரிப்பு உள்ளிட்ட தலை சார்ந்த பிரச்சனைகளையும் போக்குகிறதாம். உடலை முடக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் இந்த முடக்கத்தான் கீரை நமது பகுதிகளில் பறந்து விரிந்து எங்கும் கொடி போல காணப்படுகிறது. நாம் தான் அதன் அருமையை உணராது பயன்படுத்தாமல் இருக்கின்றோம். இனிமேலாவது இதை பயன்படுத்த தொடங்கலாம். இயற்கை அளிக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எளிமையான வகையில் முடக்கத்தான் கீரையை கொண்டு குணமடைய அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். அடுத்து ஒரு பதிவில் குடல் இறக்க பிரச்சனைக்கு ஒருவர் தனக்குத்தானே குணப்படுத்திய மருத்துவ சம்பவத்தை பதிவிட இருக்கிறோம். இதுபோன்று புதிய அனுபவ செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறோம். உங்களின் ஆதரவோடு நன்றி.